வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாருமே ஒரு நள்ளிரவு நேரத்துல, ராத்திரியெல்லாம் நிறைய பேர் தூங்குனீங்களான்னு தெரியல, ஏன்னா நாங்கெல்லாம் தூங்கல. அதனால எல்லாரும் ஒரு நள்ளிரவு நேரத்துல இந்த கும்பாபிஷேகத்துக்காக அனைவரும் தயாராகி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். நீங்க எல்லாருமே முருக சிந்தையோடு இருக்கணும், முருக நாமத்தை சொல்லணும், முருக பக்தியோட நாம இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே நாதஸ்வர வித்வான்கள் ஓதுவா மூர்த்திகளை கொண்டு மிக அழகாக முருகப்பெருமானுடைய அற்புதமான திருப்புகழ் பாடல்கள் விண்ணப்பத்தோடு இங்கே சீரோடும் சிறப்போடும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றோம். அதனால அவ்வப்போது முருகப்பெருமானுடைய நாமத்தை நாம் வாயார அரோகரா அப்படின்னு எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லி முருகப்பெருமானை நாம் ஆவலோடு வரவேற்க காத்திருக்கிறோம். யாகசாலையிலிருந்து சுவாமி இப்ப புறப்பட்டுட்டார். புறப்பட்ட பெருமான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆலயத்தை பலமாக கடங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு இங்கே விமானங்களை வந்து அடைந்துவிடும். அதன் பிறகு மூலஸ்தான விமானத்திற்கும் ராஜகோபுரங்களுக்கும் எல்லா விமானங்களுக்கும் சமகாலங்களிலே இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. ஆகவே பக்த கோடி பெருமக்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக ஆரவாரத்தோடு முருகப்பெருமானை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு. இதே உற்சாகத்தோட எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறோம், எப்ப முருகப்பெருமான் நமக்கு இங்க மேலே காட்சி தர போகின்றார் அப்படின்னு. அந்த முருகப்பெருமான் இங்கே கடலை பார்த்த வண்ணமாக நமக்கு காட்சி தருகின்றார் இந்த திருச்செந்திலம்பதியிலே. இந்த திருத்தலத்திற்கு ஒரு சிறப்புண்டு. படை வீடுகள் அப்படின்னாலே மலையோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். ஆனால் மலையும் கடலும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய கந்தமாதன மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலையோடு சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை. இன்றைக்கும் இந்த கோயிலுக்குள்ள நாம வந்து பார்க்கிற போது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறத நல்லா நம்மளால கவனிக்க முடியும். பஞ்சலிங்க மூர்த்தி அமைந்திருக்கிறது மலையினுடைய அமைப்பு தான். நாம இங்க பெருமாளுடைய சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த பெருமாளுடைய சன்னதிக்கு போய் பார்க்கிற போதும் இது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும்.